வணக்கம். ஏன்னா விடாமுயற்சிக்கு வாங்க வாங்கன்னு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்த ஆள் வந்து குட் பேட் அக்லிக்கு வந்து ஒரு விமர்சனம் பேசிட்டு ஆளே காணாமல் போயிட்டீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸ்லாம் வந்திருந்தீங்க, மெயில்லேயே அமைச்சிருந்தீங்க. ஒரு சிறு உடல்நலக் குறைவு, அந்த உடல்நலக் குறைவுலேருந்து மீண்டு வந்தாச்சு. இல்லைன்னா இந்நேரத்துக்கு வந்து குட் பேட் அக்லிக்கு வந்து அடித்து தெரிச்சிருப்போம். இப்போ வந்தாச்சு, இனிமேல் ஆரம்பிச்சிருவோம். அதை தாண்டி குட் பேட் அக்லி முக்கியமாக ஒரு ரியல் சக்ஸஸ் மீட்டு இன்றைக்கி சென்னையில் உள்ள செவன் ஸ்டார் ஹோட்டல் லீலா பேலஸில் நடந்துள்ளது. என்னப்பா ரியல் சக்ஸஸ் மீட்டுன்றன, வழக்கம் போல் சக்ஸஸ் மீட் நடக்கும் இல்லைங்களா? அது வந்து எத்தனை சக்ஸஸ்ன்னு நமக்கு தெரியும். வந்து இந்த படம் ஒரு அடிச்சிருக்கிற அடி வந்து சாதாரண அடியே கிடையாது வந்து. ஏன்னா இந்த படம் ரிலீஸ் ஆன உடனே வந்த விமர்சனங்கள் என்னென்னா, இது வந்து முழுக்க முழுக்க அஜித் ஃபேன்ஸ்க்கான படம், இது ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வரவே மாட்டாங்க, இதில் வந்து இருக்கிற பாட்டெல்லாம் தூக்கி போட்டு வச்சுக்கிறாங்க, பழைய சீன்லாம் வச்சுருக்காங்க, கதையே ஒன்றும் இல்லை, ஆதிக் ரவிச்சந்திரன் ஒன்லைனை வச்சுக்கிட்டு ஒரு முழு படத்தையும் முடிச்சிருக்காரு, என்ன வேணாலும் சொல்லிக்கங்க. ஆனால் ரிப்பீட் ஆடியன்ஸ் அஜித் ரசிகர்கள் அப்படி கொண்டாடி தீட்டாங்க. ஒரு தேட்டருக்காரர் கதற வீடியோ கூட வந்தது, ஏங்க எங்கள் தேட்டர் வந்து அப்படி அடிச்சுன்னு ஒருக்கிட்டு போயிட்டாங்க வந்து அப்படின்னு வந்து. ஏன்னா எல்லா திரையரங்குகளையும் அப்படி ஒரு மாஸ் கொண்டாட்டம் அந்த படத்துக்கு வந்து கிடச்சிருக்கு நமக்கு வந்து. அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படம் எவ்வளோ வசூலை எட்டி உள்ளதுன்னு ஏறக்குறைய எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாளில், எனக்கு தெரிஞ்சுன்னா அஃபிஷியலாக வெளியிட்டாங்க, டான் பிக்சர்ஸ் வந்து வெளியிட்டாங்க. அஞ்சு நாளில் தமிழ்நாடு வரைக்கும் நூறு கோடி ரூபாய்க்கு மேல், ஓவர்சீஸோடு சேர்த்து நூற்றி எழுபது கோடி இரநூறு கோடி அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடியை அசால்ட்டாக நெருங்கிடும். அதை தாண்டி இன்னும் அந்த படம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கிறதுல மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதற்கு காரணம் ஒன்லி ஒன் அஜித் அவர் மட்டும்தான் என்பதில் நமக்கு வந்து எந்தவித தயக்கமும் இல்லை. இப்போ கூட பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு வந்து, மங்காத்தா டூ திடீர்னு ஆரம்பிக்க போகிறீங்க அடுத்த படமா, அது உண்மைதானா அப்படின்னு கேட்டிருக்காங்க வந்து. எங்கள் மங்காத்தா படமே அவர் எந்த இதில் வச்சு கூப்பிட்டு எங்களுக்கு கொடுத்தாருன்னே தெரியல. என்னென்னா நான் சென்னை டுவெண்ட்டி எயிட்டு, சரோஜா, அப்புறமா வந்து கோவா, இது மாதிரி பசங்களை வச்சு நான் ஒரு மாதிரி படம் பண்ணிகிட்டு இருந்தவொடனே என்னை கூப்பிட்டு படம் பண்ணுங்க விபி அப்படின்ட்டாரு அஜித் சார். எனக்கு ஒன்றுமே புரியல, நிஜமாக தான் இவர் சொல்கிறாரா இல்லை கிண்டல் பண்ணுறாரா, இவருக்கு என்ன பண்ண முடியும்ன்ட்டு. அப்போ தான் நான் அந்த மங்காத்தா கதையை சொன்ன பிறகு ஓகே நீங்கள் கிளம்புங்கன்னாரு. அஜித் ஒரு முடிவு எடுத்துட்டார், ஒரு டைரக்டர் இவர் தான் அப்படின்னு முடிவு எடுத்துறாருன்னா அவர் அவங்க வந்து விஷயமுள்ள ஆட்கள், அவங்ககிட்ட ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ற நம்பிக்கை அவர், அந்த நம்பிக்கை தான் நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கையாக மாறும். மங்காத்தாவுடைய வெற்றிக்கு முழுக்க முழுக்க அவர் தான் காரணம். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் இப்படியா படம் பண்ணியிருந்தேன்னு வச்சுங்க, சென்னை டுவெண்ட்டி எயிட்டு, கோவா, சரோஜா இப்படியா படம் பண்ணியிருந்தேன்னா அந்த வரிசையில் என்னை முத்திரை கொடுத்து அமைச்சிட்ருப்பாங்க. அந்த படம் தான் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தி கொடுத்தது. அதே சமயத்தில் அடுத்த படமாக மங்காத்தா டூ வந்தால் யார் வந்து விடுவாங்க, கை மேலே வந்த பலனாக இருக்கும், அது அவர் தான் முடிவு பண்ணுறதுன்னு இந்த கேள்வி தான் பெரும் கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா வசூல் வந்து சொல்லவே தேவையில்ல வந்து அதாவது வந்து தயாரிப்பு மைத்ரி மூவிஸ் வந்து மிகப்பெரிய சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்படியாப்பட்ட ஒரு சந்தோஷம். அஜித்துக்கு கொடுத்த சம்பளம்லாம் கூட எக்கச்சக்கமான, அதாவது ச சம்பளத்தெலாம் கூட நாங்கள் வந்து எக்கச்சக்கமாக கொடுத்துட்டோம், இல்லை லாஸ் ஆகி போச்சு சம்பளம் கொடுத்தது அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்ட்டாங்க. அவங்க வந்து ஒரு நியாயமான சம்பளம் கொடுத்தோம், அப்படி ஒன்றும் சம்பளம்லாம் யாரும் கண்ண முடியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து ப்ரொடக்ஷன் நிறுவனம் மைத்ரி மூவிஸ் பண்ண போகிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. எனக்கு நான் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கர் அவர் தான், அவங்க நிறுவனம் தான் தயாரிக்க போகிற மாதிரியான ஒரு பேச்சு இருக்குது. டைரக்டர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி. அதுதான் வந்து மறுபடியும் ஆதிக்கா அப்படின்பொழுது நாம் விசாரித்த வகையில் என்னென்னா, ரொம்ப காலமாக ஓடிக்கிட்டு இருக்கீங்களா, தனுஷ் டைரக்ஷனில் அஜித் நடிக்க போகிறார் அடிக்க நடிக்க போகிறாருன்னு நான் பல தடவை பல வீடியோக்களில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அஜித் தனுஷோடைய அந்த லைனப் இருக்கு இல்லைங்களா, வரிசையான லைனப், தொடர்ச்சியாக இருக்கிற லைனப்பில் அவர் எங்கேருந்து வந்து இடையில வந்து படம் பண்ணி கொடுக்க முடியும்? இப்போ அஜித் வச்சு பண்ணுறாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஆறு மாதம், குறைந்தபட்சம் நான் சொல்கிறேன் வந்து அதிகபட்சம் ஒரு வருஷம் அப்படின் பொழுது அது சாத்தியம் கிடையாது. எனக்கு நான் விசாரித்த வகையில் என்னென்னா, ஒரு வீடியோ காலில் வந்து தனுஷ் ஒரு கதை சொல்லியிருக்கிறார். அந்த கதை வந்து பிரமாதமாக பிடிச்சி போயிட்டுருக்குது அஜித்துக்கு வந்து. இப்போ என்னென்னா கதை தனுஷ், திரைக்கதை வசனம் இயக்கம் யார் அப்படின்னு தான் பெரிய கொஷின் மார்க். மேபி ஆதிக் ரவிச்சந்திரனாக தான் இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி. அப்போ தனுஷ் வந்து கதையை கொடுத்துருக்க, கதையெல்லாம் கூட ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டார், எழுத ஆரம்பிச்சார், பவுண்டர் ஸ்கிரிப்டோட கொடுத்துட்றேன் அப்படின்னு தனுஷோடைய அந்த ஒர்க்கெல்லாம் வந்து அவர் கூட வேலை செஞ்சவங்களாம் சொல்லியிருப்பாங்க வந்து. ஏன்னா நைட்டு வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு ஷூட்டிங் முடியுதுன்னா அடுத்த நாள் ஒரு நாலு மணிக்கெலாம் எழுந்துப்பார். எழுந்துட்டு தனக்கு அந்த அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் இல்லைங்களா, பாடல் எழுதுறதா அல்லது வந்து ஸ்கிரிப்ட் எழுதுறது, கதை எழுதுறது, இல்லை அடுத்து அன்றைக்கி நடிக்க போகிற காட்சியை வந்து அந்த வசனங்களை வந்து சொல்லி பழகிறது, இல்லை அவரே தனியாக நின்று அதுக்கான பயிற்சி எடுக்கிறது, இப்படி வந்து ஒரு பெரிய ஹார்ட் ஒர்க் போடக்கூடியவர். இப்போ அஜித்துக்கு ஒரு கதை சொல்லிட்டாரு, அதை ரெடி பண்ணி கொடுங்க, கதையை கொடுங்க அப்படின்னா அந்த பவுண்டர் ஸ்கிரிப்டாக கொடுக்கும் பொழுது அது எவ்வளோ கரெக்டாக தெள்ள தெளிவாக கொடுக்கணுன்ற வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டாரு. இது ஒரு பக்கம் இங்கே போயிட்டு இருக்கும் பொழுது முக்கியமான ஒரு விஷயம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, திரையரங்கு உரிமையாளர்கள் விநியோகஸ்தர்கள்லாம் வந்து அஜித்தை மீட் பண்ணுறதுக்காக ஒரு கோரிக்கையை அஜித் மேனேஜர் சுரேஷ் சந்திரா கிட்ட வச்சிருப்பதாக ஒரு தகவல். என்ன காரணம்னா, இப்போ இந்த கடந்த ஜனவரி மாதத்துலேருந்து இப்போ வரைக்கும் எடுத்துங்க வந்து டிராகன் எனக்கு தெரிஞ்சு ஓடி முன்னொரு ஏதோ ஒரு படம் ஓடி இருக்க ரைட்டு, விடாமுயற்சி கூட எனக்கு தெரிஞ்சு விடாமுயற்சி போட்டு அடி அடின்லாம் அடிச்சுட்டு இருந்தாங்க வந்து. அது ஒரு நஷ்டப்படம்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உண்மையிலே நஷ்டப்படமே கிடையாது. விடாமுயற்சி ஓகே, ஒரு ஹிட்டு, ஆனால் super hit super duper hit கிடையாது. இங்கே good bad ugly super duper hit. அதனால் விநியோகஸ்தர்களும் தேட்டர் உரிமையாளர்களும் எங்களுக்கு வந்து ஒரு டைம் கொடுங்க, நாங்கள் வந்து ஒரு சில பேர் வந்து அஜித்தை மீட் பண்ணி வருஷத்துக்கு ரெண்டு படம் வருஷத்துக்கு எங்களுக்கு ரெண்டு படம் கொடுக்க பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். ஏன்னா தமிழ் சினிமாவுக்கு ஆக்சிஜனாக இருந்தவர்கள் இருப்பவர்கள் ரஜினிகாந்த், விஜய், அஜித் மூவர் தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. விஜய் அரசியல் களத்துக்குள்ளே போயிட்டார். ஜனநாயகன் அவருடைய கடைசி படம் வருகிற பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு. இங்கே அஜித் பார்த்திங்கன்னா ஒரு மா ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் ஒரு படத்தை வெளியிட்டார். அந்த கேப்பில் இன்னொரு படம் இருந்தால் அந்த படமே ப பட்டி தூக்குதுன்னா அப்போ வருஷத்துக்கு ரெண்டு படம் மூணு படம் பண்ணால் எப்படி இருக்கும்? அவங்க ஒரு பக்கம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க வந்து. அதனால் அவர் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுப்பதாக ஒரு தகவல் இருக்குது. இது என்ன ஆகுதுன்னா உண்மையிலே இருக்கலாம் வந்து. ஏன்னா இன்றைக்கி ஒரு திரையரங்க உரிமையாளர்கள் விநியோகஸ்தர்கள் என்னன்னா சினிமா இல்லைங்க வந்து. ஏன்னா அவ்வளோ பெரிய தேட்டரை கட்டி இது பண்ணி அதை மெயின்டைன் பண்ணி அவங்களுக்கு லாபம் வரணும் இல்லைங்களா? வருஷ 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 வருஷம் படம் வந்துக்கிட்டே இருக்குது, எந்த படம் ஓடுது. அதனால் இந்த குட் பேட் அக்லியில் பெரிய சந்தோஷமாகி இந்த ஒரு சின்ன கோரிக்கையை மட்டும் வருஷத்துக்கு ரெண்டு படம் நீங்கள் கொடுங்கன்னு இப்போ கார் ரேஸில் பயங்கர பிஸியாக இருந்துக்கிட்டு இருக்காரு. அதோட சேர்த்து முக்கியமான ஒரு விஷயம், இதை அப்படியே போகிற போக்கிலே நான் சொல்லிட்டு போயிட்டேன். இந்த பாட்டு விஷயங்க குட் பேட் அக்லியில் இளையராஜா அவர்கள் வந்து ஒரு தரப்பில் இந்த மூணு பாடல்களை யூஸ் பண்ணதுக்காக ஐந்து கோடி ரூபாய்க்கு வந்து நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. இப்போ தயாரிப்பு நிறுவனம் மைத்ரி மூவிஸ் என்ன சொல்கிறாங்க, அந்த பாடல் ரைட்ஸ் உள்ள கம்பெனிக்கிட்ட நாங்கள் அனுமதி வாங்கிட்டோம், இவர் ஏன் அனுமதி கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி தெரியல எங்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது ஏன் வந்து, ஏன்னா ஒரு பாடல் உங்களுக்கு தான் உரிமை அப்படின்னா வேற ஒருத்தருக்கு வித்தாச்சு அப்படின்பொழுது அவங்கக்கிட்ட அவங்க வாங்கிட்டாங்கன்னு ஒரு சொல்கிறாங்க. இது என்ன ஒரு விஷயம்னா, இப்போ ஆதிக் ரவிச்சந்திரனோ அல்லது அஜித்தோ அல்லது அஜித்தோட மேனேஜரோ மைத்ரி மூவிஸ், ஏன்னா மைத்ரி மூவிஸ்லாம் தெலுங்கில் பெரிய நிறுவனம், இவங்கெல்லாம் தெரியாமலா இருக்கும் வந்து ஒரு பாட்டு எடுத்து யூஸ் பண்ணுறோம், அதுவும் கால் பெரிய சர்ச்சையாக ரொம்ப காலம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஒரு சமயம் வந்து ஒருத்தர் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தார் ஒரு சமூக வலைதளத்தில். அண்டார்டிகாவோ ஆர்டிகாவோ ஒரு பகுதியில் நின்றுக்கிட்டு ஒரு எஃப்எம்மில் வந்து ஒரு தமிழ் பாட்டுக்கு, தமிழர் அவர் யூரோப்பில் இருக்கிற தமிழர், அந்த தமிழ் பாட்டை இளையராஜா பாட்டை கேட்டுட்டு அதை முடித்த உடனே அந்த சிஸ்டத்தில் அந்த ரேடியோவில் இருக்கிறதுல இந்த பாடலுக்கான ரைட்ஸ் இவ்வளோ தொகை இவ்வளோ டாலர் வந்து அதற்கான அவருக்கு உரியவருக்கு போய் சேர்ந்துடுச்சு அப்படின்ற ஒரு தகவலை இம்மீடியட்டாக கொடுத்துதான். அப்படி பார்க்கும்போது ஒரு நாளைக்கு எவ்வளோ தொகை வந்து வந்து வந்துக்கிட்டே இருக்கும் வந்துக்கிட்டே இருக்கும் வந்துக்கிட்டே இருக்கும் வந்து குவிஞ்சுக்கிட்டு இருக்கும் வந்து. அப்படி பார்க்கும்பொழுது இதெல்லாம் ஒரு சர்வசாதாரணமான விஷயம் வந்து அது விட்டுட்டு போயிடலாம் வந்து. இன்னொரு விஷயம் கூட சொல்லலாம் வந்து, பிரபல யூடியூபர் மதன் கௌரி அவர் ஒரு சமயம் ஏதோ ஒரு இதோ பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஐயப்பன் பாட்டை வந்து அப்படி பாடிட்டார் வந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது பாடிட்டார். பாடின உடனே அதுக்கு ஒரு ரைட்ஸ் அடிச்சு விட்டாங்க வந்து, பா நீங்கள் வந்து பாடிட்டீங்களே பாட்டை அப்படின்னு அந்தளவுக்கு ஆகிப்போச்சு. இப்போ என்னென்னா நமக்கு தெரியாமலே அதை பண்ணியிருக்க போகிறாங்க வந்து. இவ்வளோ பெரிய படத்தில் இவ்வளோ பெரிய நிறுவனம், அது இளையராஜாலாம் கடந்து போய்கிட்டே இருக்கணும் வந்து. ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, இது மாதிரியான நிறுவனங்கள் நம்ம தவறாக சொல்ல, தேவா வந்து தாமாளத்தட்டில் வச்சு என் பாட்டை தயவு செய்து எடுத்துங்கப்பா, நீங்கள் என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கங்க, யார் வேணாலும் இது பண்ணிங்க. ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துல வந்தேன்டா பால்காரன், பாட்ஷா பாரு பாட்ஷா பாரு, கொண்டையில் தாழம்பு, நீங்கள் எங்கே அந்த பாட்டை வச்சாலும் இப்போ இப்போ வர படங்களில் ஆடியன்ஸ் வெளுத்து வாங்குவாங்க. ஒரு தடவை ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோடு இதை முடிக்கிறேன் நான். தேவா வந்து ஒரு ரெக்கார்டிங், அதேமா யார் பாடகின்னு தெரியல, சுஜாதாவா யாருன்னு தெரியல, இவர் ஒரு டியூன் பா பண்ணி முடிச்சிட்டார். முடிச்சிட்டோடனே வந்து அவங்க வந்து பாட வந்தவங்க பார்த்திங்கன்னா அது ஒரு ஒரு பிரமாதமான ராகம் வந்து அது ரொம்ப அதை வந்து கஷ்டப்பட்டு தான் அந்த அந்த ராகத்தை வந்து ரெடி பண்ண முடியும், அதை வந்து டியூன் போட முடியும். சார் இப்படியாப்பட்ட ராகத்தை வந்து பிரமாதமாக இது பண்ணியிருக்கீங்கன்னு உடனே தேவா சொன்னார் ஓப்பனாக, அம்மா சத்தியமாக எனக்கு எந்த ராகம் எந்த இதுவும் தெரியாது, நான் வந்து ஒரு ரேடியோவில் கானா பாடிக்கிட்டு இருந்தவன், நான் வந்து ஒரு நொச்சு குப்பத்து ஆள், இறைவன் கொடுத்த இடம், உண்மையாக எனக்கு தெரியாது. அப்படியாம்மா ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ பெரிய பெருந்தன்மை பாருங்கள், இறங்கி வர பெருந்தன்மை வந்து அந்த விதத்தில் அவர் சொல்லியிருக்காரு, யார் வேணுமோ என் பாட்டை எடுத்துக்கங்க அப்படின்னு. இனி வர பெரிய ஹீரோக்கள் அதுமாதிரி தேவா மாதிரியான பாடல்களை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா ஆதித்யன் ஒரு பட மியூசிக் டைரக்டர் இருந்தார் பார்த்தீங்களா, அவருடைய பாடல்களை தான் கைதியில் அப்புறம் வந்து லியோவில் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காரு. அஜித் ரசிகர்களுக்கு இன்னொரு விருந்தா என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார் ரேஸில் இருந்துக்கிட்டு இருக்காரு. இந்த வருஷத்தில் அடுத்த படம் ஏகே சிக்ஸ்டி ஃபோரை ஆரம்பிச்சிருவாங்களா அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது. ஏன்னா நம்ம அக்டோபரில் இந்த கார் ரேஸ் முடியுது, அக்டோபர்லேருந்து மார்ச் வரைக்கும் ஒரு கேப் இருக்குதுன்னு. ஆனால் அக்டோபருக்கு அப்புறம் கூட எக்ஷன் ஆகுதுன்ற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. இதற்கிடையில் வருகிற மே ஒன்றாந்தேதி அஜித்தோட பிறந்த நாளுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக ரெண்டு படம் வந்து ரீமேக் பண்ணுறாங்க. ஒன்று வந்து கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், இன்னொன்று வந்து வீரம். வந்து கான்ட்ரஸ்டான படம் வந்து நீங்கள் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து ஒரு அப்படி ஒரு ஒரு கவிதை மாதிரி இருக்கும். வீரம் சொல்லவே தேவையில்ல வந்து அது ஒரு மினி பாலையா படம் மாதிரி இருக்கும் வந்து. இந்த ரெண்டு படத்தையும் வந்து எடுக்க இறக்குறாங்க. ஏன்னா இப்போயே ஒரு வெற்றி கொண்டாட்டத்தில் இருக்காங்க. விடாமுயற்சின்னு ஒரு படத்தை பார்த்துட்டாங்க, குட் பேட் அக்லி. அடுத்து பார்த்திங்கன்னா மே ஒன்றுக்கு அது ரீ ரிலீஸாக இருந்தால் கூட சரி, நாங்கள் வேறு மாதிரி அதை வந்து பார்த்துக்குறோம் அப்படின்ற அளவுக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க அஜித் ரசிகர்கள். இதெல்லாம் மீறி மறுபடியும் சொல்கிறேன், குட் பேட் அக்லி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு படம் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.